நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாம் செயல். விளக்கம்: செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச்செயலை போற்றி செய்ய வேண்டும்.
இன்றைய முக்கிய செய்திகள். சட்டமன்றம் நோக்கி பாஜக எம்எல்ஏக்கள் பேரணி. புதிய பஸ் நிலையத்திற்கு மோடி பெயர் வைக்க வலியுறுத்தல். சர்வீஸ் பிளேஸ்மெண்ட் அடிப்படையில் பணியாற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் காரைக்கால் திரும்ப வேண்டும். ஆளுநர் கைலாஷ்நாதன் அதிரடி உத்தரவு. ஆன்லைன் வர்த்தகத்தை நம்பி 24 லட்சத்தை இழந்த வாலிபர். விழிப்புணர்வு இல்லாததால் தொடரும் ஆன்லைன் மோசடி. இனி விரிவான செய்திகள். காரைக்கால் அரசு மருத்துவமனையின் செயல்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமையில் நடைபெற்றது. மருத்துவமனை செயல்பாடுகள், உள்கட்டமைப்பு வசதி, மருத்துவ பணியாளர்கள் விவரம், மருத்துவ வசதிகள் குறித்து காணொலி காட்சி மூலம் விளக்கப்பட்டது. கூட்டத்தில் காரைக்கால் மருத்துவமனைக்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டு சர்வீஸ் பிளேஸ்மெண்ட் அடிப்படையில் புதுச்சேரியில் பணியாற்றும் டாக்டர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களை உடனடியாக காரைக்காலுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். சென்டாக் நிதி உதவி பெற்று முதுநிலை மருத்துவ கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்பு முடிந்த பின்பு ஒரு ஆண்டு காலம் அரசு மருத்துவமனையில் சேவையாற்ற ஒப்பந்தம் செய்ய வேண்டும். மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்படும் தீவிர சிகிச்சை பிரிவு, ஆயுஷ் மருத்துவமனை, வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவுக்கான திட்ட வரைவு, ஒப்பந்த புள்ளி கோரும் நடைமுறையை விரைவுபடுத்த வேண்டும். பொது மக்களுக்கான உயர்தர மருத்துவ சிகிச்சை அளிக்க காரைக்கால் ஜிப்மருடன் இணைந்து செயல்படலாம். மருத்துவ சிகிச்சையில் பாதிப்பு ஏற்படாத வகையில் மருத்துவ உபகரணங்கள் பராமரிக்க ஒப்பந்தம் செய்ய வேண்டும். வரும் மழை காலத்திற்குள் கட்டட கூரை, சுவர்கள், கழிப்பறை ஒழுகல்களை சரி செய்ய வேண்டும். மருத்துவ சேவையின் தரம் குறித்த நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக அதன் தரத்தை உயர்த்த வேண்டும் என கவர்னர் கைலாஷ்நாதன் உத்தரவிட்டார்.
கூட்டத்தில் கவர்னரின் செயலர் மணிகண்டன், சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்தகுமாரே, செயலர் முத்தம்மா, சுகாதாரத்துறை இயக்குநர் ரவிச்சந்திரன், மருத்துவ கண்காணிப்பாளர் செவ்வேல், காரைக்கால் மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் கண்ணகி உள்பட பலர் பங்கேற்றனர். புதிய பஸ் நிலையத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி பெயர் வைக்க கோரி பாஜக எம்எல்ஏக்கள் தலைமையில் சட்டசபை நோக்கி ஊர்வலம் சென்றனர். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் நகராட்சி புதிய பஸ் நிலையம் கடந்த 1980ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதன் பின்பு 1992ஆம் ஆண்டு பஸ் நிலையத்தை விரிவாக்கம் செய்து ராஜீவ்காந்தி பெயர் சூட்டப்பட்டது. தற்போது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 29 கோடி செலவில் புதிய பஸ் நிலைய வளாகம் இடித்து வணிக வளாகத்துடன் கூடிய புதிய பஸ் நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இதற்கு புதுச்சேரி நகராட்சி ராஜீவ்காந்தி ஒருங்கிணைந்த பொலிவுறு பஸ் முனையம் என பெயர் பலகை வைக்கப்பட்டுள்ளது. பஸ் நிலையம் இன்னும் திறக்கப்படவில்லை. இந்நிலையில் பாஜக எம்எல்ஏக்கள் ஜான்குமார், ரிச்சர்ட், பாஜக ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏ சிவசங்கர் ஆகியோர் தலைமையில் ஆதரவாளர்கள் பஸ் நிலையத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி பெயர் சூட்ட வலியுறுத்தி நெல்லித்தோப்பு சிக்னலிலிருந்து ஊர்வலம் சென்றனர். மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சென்று ஜென்மராக்கினி மாதா கோவில் அருகே ஊர்வலம் நிறைவு பெற்றது.
புதுச்சேரியில் பல்வேறு எண்ணற்ற நலத்திட்டங்களாக மாண்புமிகு முதலமைச்சர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பெயரை புதிதாக கட்டியிருக்கின்ற
பணியின் பொழுது இறந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி 12 நாட்களாக வாரிசுதாரர்கள் சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் பணியின் பொழுது இறந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க கோரி பல ஆண்டுகளாக கோரிக்கைகள் வைத்து வருகின்றனர். தொடர்ந்து பணி நியமனம் வழங்க வேண்டும் என்று கூறி சுகாதாரத்துறை ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நலசங்கம் சார்பில் சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு போராட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் தலைமையில் பல கோரிக்கைகள் வைத்து 12 நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அனைத்திந்திய BSNL ஓய்வூதியர் நலசங்கம் சார்பில் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க வேண்டிய கோடிக்கணக்கான நிலுவைத் தொகை உடனே வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி BSNL அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்திந்திய BSNL ஓய்வூதியர் நலசங்கத்தினர் சார்பில் BSNL தலைமை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொலைத்தொடர்புத்துறை ஊழியர்கள் கூட்டுறவு நலசங்கம் ஓய்வு ஊதியதாரர்களுக்கு வழங்க வேண்டிய கோடிக்கணக்கான நிலுவைத் தொகை உடனே வழங்க வேண்டும், இறந்த குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு விரைவாக நிலுவையை வழங்கிட ஆவணம் செய்திட வேண்டும், மேற்கண்ட நிலுவைத் தொகையை காலத்தில் வழங்காமல் சங்க நிதியை ஊழல் செய்த நிர்வாகிகளை உடனே கைது செய்திட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி அனைத்திந்திய BSNL நலசங்கத்தின் மாவட்ட செயலாளர் சிவகுமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். திருபுவனை தொகுதி MLA அங்காளனை கண்டித்து மதகடிப்பட்டில் முன்னாள் MLA Gopika தலைமையில் ஆர்ப்பாட்டம். திருபுவனை தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் அங்காளன். இவர் இன்று நடைபெற்ற பூமி பூஜை விழா சம்பந்தமாக நேற்று புதுவை முதல்வர் ரங்கசாமி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை சந்தித்து பேசினார். இந்நிலையில் இன்று கலித்தீர்த்தால் குப்பத்தில் நடந்த பூமி பூஜை விழாவில் புதுவை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் உருவப்படத்தை புறக்கணித்து டிஜிட்டல் பேனர் தொகுதி முழுவதும் வைத்திருக்கிறார். இதனை கண்ட அப்பகுதி NR Congress தொண்டர்கள் கொதிப்படைந்தனர். இதனை அடுத்து NR Congress தொண்டர்கள் முன்னாள் MLA Gopika தலைமையில் மதகடிப்பட்டு முக்கிய சந்திப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். MLA அங்காளனுக்கு எதிராக பல்வேறு கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் NR Congress கலை இலக்கிய பெருமன்ற தலைவர் தனசேகரன், பிரச்சார பீரங்கி Sathyanandam Das, G Balu, MRK Raja உள்பட பலர் கண்டன உரையாற்றினர். இதனால் மதகடிப்பட்டு முக்கிய சந்திப்பில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போலீசார் அங்கு குவிந்தனர். பின்னர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா மூன் மீடியாவிற்கு பேட்டியளித்தார்.
வந்து நம்மள மக்கள் முதல்வரோட டிபார்ட்மெண்ட்டு சுகாதாரத்துறை, அதுலேருந்து ஃபண்டு கொடுக்குறாங்கனாக்கா கிராமப்புற பகுதி மக்களுக்கு வந்து இலவசமாக எல்லா மருத்துவம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபண்டெல்லாம் கொடுக்குறாங்க. மக்கள் முதல்வரோட படமே இல்லாமல் ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டுறது வந்து என்ஆர் காங்கிரஸ் திருபுவனம் தொகுதி சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பூமி பூஜை நடத்துகிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் முதல்வர்கிட்ட போயிட்டு எல்லா உரிமையும் கேட்குறாங்க. ஆனால் தொகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அரசு விழாவில் வந்து மக்கள் முதல்வரை புறக்கணிக்கிறாங்க. அது நாங்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
சர்வதேச நினைவாற்றல் திறன் போட்டியில் சாம்பியன் பட்டம் பெற்ற புதுச்சேரியை சேர்ந்த பொறியியல் கல்லூரி மாணவன் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த விஸ்வா ராஜ்குமார் தனியார் பொறியியல் கல்லூரியில் தகவல் தொழில்நுட்பம் பிரிவில் 4ஆம் ஆண்டு படித்து வருகிறார். அபாரமான நினைவாற்றல் சக்தி கொண்ட இவர் கடந்த 3 ஆண்டுகளாக மாநில, தேசிய மற்றும் சர்வதேச அளவில் நடைபெறும் நினைவாற்றல் போட்டியில் தொடர்ந்து சாதனை படைத்து வருகிறார். சமீபத்தில் சர்வதேச அட்ஜஸ்ட் மெமரி லீக் உலக சாம்பியன்ஷிப் 2025 போட்டி நியூயார்க் நகரில் நடைபெற்ற சர்வதேச நினைவாற்றல் திறனை சோதிக்கும் ஆன்லைனில் நடைபெற்றது. இப்போட்டியில் 15க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த உலக சாம்பியன்களை தோற்கடித்து சர்வதேச அளவில் புதுச்சேரியை சேர்ந்த மாணவன் விஸ்வா ராஜ்குமார் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்தார். இவருக்கு பல்வேறு தரப்பினர் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வரும் நிலையில் இன்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மாணவனுக்கு நினைவு பரிசு மற்றும் பூங்கொத்துக்கள் வழங்கி பாராட்டிய முதல்வர் மேலும் பல சாதனைகள் புரிய வேண்டும் என்று வாழ்த்தினார். போலி ஆன்லைன் வர்த்தகத்தை நம்பி புதுச்சேரி வாலிபர் ரூபாய் 24 லட்சம் முதலீடு செய்து ஏமாந்தார். குயவர்பாளையத்தை சேர்ந்தவர் மோகன்தாஸ். இவரது மொபைல் எண்ணை மர்ம நபர்கள் வர்த்தக முதலீடு தொடர்பான வாட்ஸ்அப் குழுவில் இணைத்தனர். அதில் ஆன்லைன் வர்த்தகத்தில் எப்படி முதலீடு செய்வது, எப்படி அதிக லாபம் சம்பாதிக்கலாம், முதலீடு செய்வதற்கான இணையதள விவரங்கள் பதிவிடப்பட்டிருந்தது. அதனை நம்பிய மோகன்தாஸ் அதில் குறிப்பிட்டிருந்த ஆன்லைன் வர்த்தகத்தில் 23,99,998 ரூபாயை முதலீடு செய்தார். அதில் வந்த லாப பணத்தை எடுக்க முயன்றபோது அந்த போர்ட்டல் முடக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகே அது போலி என்றும் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்ததும் தெரிய வந்தது. இதேபோல் காரைக்கால் கீழ்வெளியை சேர்ந்த ஜார்ஜ் பெர்னாடஸ் என்பவர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து 3,65,900 ரூபாயை இழந்தார். புதுச்சேரி பிப்டிக் தொழிற்பேட்டையை சேர்ந்தவர் பிரசன்னா. இவர் ஆன்லைனில் விலை உயர்ந்த கார் விற்பனை தொடர்பான விளம்பரத்தை பார்த்தார். அதிலிருந்த மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது மறுமுனையில் பேசிய நபர் காருக்கான பணத்தை செலுத்தினால் உடனடியாக டெலிவரி செய்வதாக கூறினார். அதனை நம்பி பிரசன்னா ரூபாய் 11,60,000 பணத்தை அந்த நபரின் அக்கவுண்டிற்கு அனுப்பினார். ஆனால் கார் டெலிவரி செய்யப்படவில்லை. பிறகு அந்த மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. கொம்பாக்கத்தை சேர்ந்த ஸ்ரீதர் என்பவரை மொபைலில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கி மேலாளர் போல் பேசி ATM card விவரங்கள் மற்றும் OTP எண்ணை பெற்று அவரது அக்கவுண்டில் ரூபாய் 15,000 எடுத்து ஏமாற்றினார். மூலக்குளத்தை சேர்ந்த பரத் என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் குறைந்த வட்டியில் 2 லட்சம் வரை ஆன்லைன் லோன் தருவதாக கூறியுள்ளார். இதை நம்பி அவர் விண்ணப்பித்த போது செயலாக்க கட்டணம் செலுத்தும்படி கேட்டுள்ளனர். அதை நம்பி பரத் 13,749 ரூபாயை மர்ம நபருக்கு அனுப்பி ஏமாந்தார். இதேபோல் வில்லியனூர் அனு 1,899, தட்டாஞ்சாவடி ஐயப்பன் 3,150 என 7 பேர் 39,59,698 ரூபாயை ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். இது குறித்த புகார்களின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.
புதுச்சேரி உதயம்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசி மாதம் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் உதயம்பட்டு கிராமத்தின் அருகே சங்கராபரணி நதிக்கரையில் வடக்கில் அமைய பெற்றிருக்கும் காசியினும் வீசமிகு திருக்காஞ்சி சோத்திரமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலட்சி அம்பிகை அம்பிகை சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் நேற்றைய தினம் மாசி மாதம் தேய்பிறை பிரதோஷ பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர், அரும்பார்த்தபுரம், உதயம்பட்டு, கொம்பாக்கம், மகரகாரம், உருவையாறு போன்ற சுற்று வட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பிரதோஷ குழு மற்றும் திருக்கோவில் பரம்பரை அர்ச்சகர் சிவஸ்ரீ சீனிவாச சிவாச்சாரியார் பிரதீப் குருக்கள் மற்றும் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் தனி அதிகாரி வெங்கடேசன் தலைமையில் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இத்திருக்கோவிலில் நடைபெறும் அனைத்து வழிபாடுகளும் பொது வழிபாடாக நடைபெறுவது ஆலயத்தின் தனி சிறப்பாகும். புதுச்சேரி வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலம்பாட்ட குழு மற்றும் புதுவை சிலம்ப கலைக்கழகம் இணைந்து நடத்திய மாபெரும் மாநில அளவிலான சிலம்பம் போட்டி புதுவை முருங்கம்பாக்கம் கலை மற்றும் கைவினை கிராமத்தில் தொடங்கி நடைபெற்றது. இதில் புதுவை மற்றும் தமிழகத்தை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கு பெற்றனர். சென்னை, திண்டிவனம், விழுப்புரம் மாவட்டம், திருநெல்வேலி, பண்ருட்டி பகுதியிலிருந்து 400 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு போட்டியை சிறப்பித்தனர். இதில் புதுவை வேலன் வீர விளையாட்டுக் கழகம் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னாள் முதல்வர் வே. நாராயணசாமி அவர்களும், முன்னாள் அரசு கொறடா RKR Anantharaman, A. Shankar, மாநில பொதுச் செயலாளர் காங்கிரஸ் சி. ஐயப்பன், தலைவர் வட்டார காங்கிரஸ் கமிட்டி அரியாங்குப்பம் கோ. அழகர், தமிழர்களம் மற்றும் பல சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலம்பாட்ட குழு தலைவர் கலைமாமணி எல். ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
சின்ன வீராம்பட்டினம் கடற்கரை பகுதியில் 5000 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழு சார்பில் மணவெளி தொகுதி சின்ன வீராம்பட்டினம் கடற்கரை பகுதியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஊரக வளர்ச்சித்துறையின் தொகுதி மேம்பாட்டு அலுவலகம் மூலம் 5000 மரக்கன்றுகள் நடவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நடவு செய்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் செயலாளர் முனைவர் ரமேஷ், அரியாங்குப்பம் தொகுதி வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், அரியாங்குப்பம் கொம்புயன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், வட்டார வளர்ச்சி அலுவலக இளநிலை பொறியாளர் சிவஞானம் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு குழு அதிகாரிகள், அப்பகுதியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் ஏரிவரத்து வாய்க்காலில் களத்தின் அருகில் பாலம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்புயில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமம் சன்னியாசிக்குப்பம் ஏரிவரத்து வாய்க்காலில் களத்தின் அருகில் பாலம் கட்டுமான பணிக்கு ரூபாய் 8,42,000 ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கான பூமி பூஜை பொதுப்பணித்துறை சார்பில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் செயற் பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த உதயம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பிரதேச சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனை நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பற்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியாங்குப்பத்தை சேர்ந்த ரவீந்திரன், காய்கறி வியாபாரி அவர்களின் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இன்று புதன்கிழமை மாலை 6 மணி முதல் வியாழக்கிழமை காலை 6 மணி வரை மகா சிவராத்திரியை முன்னிட்டு 4 கால பூஜைகள் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுவை அரசு கல்வி காலேஜ் அரசு பிரெஞ்சு உயர்நிலைப் பள்ளியில் பணிபுரியும் கிரேட் 1 தலைமை ஆசிரியர் தட்சிணாமூர்த்தி பணிநிறைவு பாராட்டு விழா கீர்த்தி மகாலில் நடைபெற்றது. தலைமை ஆசிரியரின் 35 ஆண்டுகால கல்வி பணியை பாராட்டி தேங்காய்த்திட்டு அரசு உயர்நிலைப்பள்ளி கிரேட் 1 தலைமை ஆசிரியர் பாரி அறிமுக உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து அன்னை சிவகாமி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் எழில் கல்பனா தட்சிணாமூர்த்தி தலைமை ஆசிரியர் பணிகளை நினைவு கூர்ந்து பாராட்டி வாழ்த்துரை வழங்கினார். இந்த விழாவில் உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு சால்வை அணிவித்து வாழ்த்தினார். புதுவை காமராஜர் நகர் சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலாளர் ஜான்குமார் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி தலைமை ஆசிரியரை வாழ்த்தினார். மேலும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஹேமா பாண்டுரங்கன், புதுவை அரசின் கல்வித்துறை பெண் கல்வி துணை இயக்குனர் சிவராமரெட்டி தலைமை ஆசிரியரை பாராட்டினர். இதில் பல பள்ளிகளில் இருந்து தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். புதுப்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுப்பாளையத்தில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழா புதுச்சேரி வெங்கடா நகரில் உள்ள தமிழ்ச்சங்கத்தில் நேற்றிரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் வட்டம் ஒன்றின் பள்ளி துணை ஆய்வாளர் டாக்டர் குலசேகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியை சுமதி தலைமை தாங்கினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் வெங்கடேசன், பெற்றோர் ஆசிரியர் குழு தலைவர் தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் ஆசிரியர்கள் காயத்ரி என்ற கார்த்திகா, காயத்ரி, கண்ணன், அஸ்வினி, பரணி மற்றும் மீனா ஆகியோர் கலை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பன்னீர் சிறப்பாக செய்திருந்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தவளக்குப்பம் புதுச்சேரி மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் பூர்ணாங்குப்பத்தில் உள்ளது. அந்த கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் மயான கொள்ளை உற்சவம் மற்றும் தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் மயான கொள்ளை தேரோட்ட விழா வரும் மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை நடக்கிறது. அதனை முன்னிட்டு கொடியேற்றம் நேற்று புதன்கிழமை காலை நடைபெற்றது. கொடியேற்றத்திற்கு பிறகு அலங்கரிக்கப்பட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் முதல் மயான கொள்ளை புறப்பட்டு சென்றது. அதனை முன்னிட்டு நேற்று காலை 5 மணிக்கு சங்கராபரணி ஆற்றில் புனித நீர் திரட்டி அம்மனுக்கு கரகம் ஜோடிக்கப்பட்டு வீதி உலா வந்து கோவிலை வந்தடைந்தது. முன்னதாக மூலவருக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட கொடிக்கம்பத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து கொடியேற்றம் நடைபெற்றது. விழாவில் சபாநாயகர் செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கரன் மற்றும் கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். சட்டமன்றம் நோக்கி பாஜக எம்எல்ஏக்கள் பேரணி. புதிய பஸ் நிலையத்திற்கு மோடி பெயர் வைக்க வலியுறுத்தல். சர்வீஸ் பிளேஸ்மெண்ட் அடிப்படையில் பணியாற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் காரைக்கால் திரும்ப வேண்டும். ஆளுநர் கைலாஷ்நாதன் அதிரடி உத்தரவு. ஆன்லைன் வர்த்தகத்தை நம்பி 24 லட்சத்தை இழந்த வாலிபர். விழிப்புணர்வு இல்லாததால் தொடரும் ஆன்லைன் மோசடி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.